S S C G D காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் தொடங்க போகுது. புக்ஸும் S S C G Dக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்குக்கும் அட்மிஷனுக்கும் நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா both Vellore and Trichy academy ரெண்டு பேருடைய நம்பருமே கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூருக்கு அகாடமி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா seven two double zero four double zero three nine eight அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சி அகாடமி நம்பருக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight triple one zero seven zero seven zero eight. ரெண்டு அகாடமிலையுமே ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் புதிய பேட்ச் வந்து தொடங்க போகுது. நன்றி.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து S S C வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு S S C ல போயிட்டு W W W dot S S C dot N I C dot in அதுல லாகின் ஆயிக்கோங்க. ஸோ வெப்சைட் அட்ரஸ் சொல்றேன், W W W dot S S C dot N I C dot in. இல்லைன்னா நீங்க கூகுள்ல வெறும் S S C search பண்ணீங்கனாலே ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிடும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சப்போஸ் பிரௌசிங் சென்டர்ல ஃபில் பண்றீங்கனாலும் பாத்துக்கோங்க, இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வேற எதனா S S C exam எழுதிருந்தீங்கன்னா நீங்க யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் ஏற்கனவே பயன்படுத்துறத வச்சு நீங்க என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம். எப்படி T N U S R B ல ஒரு முறை நீங்க பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இல்ல அப்படி இல்ல நான் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறேன்னா நியூ யூசர் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல போய் ரெஜிஸ்டர் நவுன்னு கொடுங்க, புதுசா வரும். ஸோ நான் புதுசா பண்றவங்களுக்கும் சொல்றேன், ஏற்கனவே பண்ணவங்களுக்கும் சொல்றேன். ஏற்கனவே பண்ணவங்க உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. சார் பாஸ்வேர்ட்ல ஞாபகம் இல்லைன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்தாலே ஆப்ஷன் சொல்லிட்டு உங்க ஃபோன் நம்பரோ இல்ல மெயிலோ கேட்கும், அதில் உங்களுக்கு லிங்க் அனுப்பிடும், நீங்க பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்ட் சொல்லிட்டு இந்த கேப்டச்சா என்ட்ரி பண்ணீங்கன்னா நீங்க லாகின் ஆயிட்டு உள்ள போயிட்டு அப்ளை பண்ணிடலாம். இல்ல நான் இப்பதான் புதுசா அப்ளை பண்ண போறேன்னா இங்க நியூ யூசர்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஈஸியா அப்ளை பண்ணிடலாம். இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேஜ் ஓபன் ஆகும். அப்ப நீ புதுசா பண்றதா இங்க கிளிக் பண்ணணும், ஏற்கனவே பண்ணியிருந்தேன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை யூஸ் பண்ணி இங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். சோ இதற்கு அடுத்தது அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு வரும். இந்த பேஜ் யாருக்கு வரும்ன்றத சொல்லிடுறேன் பாரு. அந்த ஏற்கனவே அப்ளை பண்ணாங்க பாரு, அவங்களுக்கு தான் இது வரும். புதுசா பண்றவங்களுக்கு இது வராது. புதுசா பண்றவங்களுக்கு இது வராது. ஏற்கனவே பண்ணவங்களுக்கு தான் இது அவங்களுடைய ஹோம் பேஜ், வெப் பேஜ் அவங்களுக்கு வரும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்டே என்ன கொடுத்திருக்காங்க, S S C G D கான்ஸ்டபிளுக்கான requirement தான் இங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த இடத்துல போய் அப்ளைன்னு இருக்கும். இந்த லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அப்ளை, இதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரியுதுங்களா சொல்றது? அங்கதான் கிளிக் பண்ணணும், அங்க கிளிக் பண்ணா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த பேஜ் வரும், பண்ணலாம். புதுசா பண்ணவங்களுக்கு இது வராது. அவங்களுக்கு எது வரும்னா டைரக்டா அடுத்த பேஜ் தான் அவங்களுக்கு வரும். ஓகேவா? சோ இங்க பாருங்க, இந்த பேஜ் தாங்க அவங்களுக்கு வரும். இந்த பேஜ் தான் புதுசா பண்றவங்களுக்கும் சரி, ஏற்கனவே பண்ணவங்களுக்கும் சரி. ஏற்கனவே பண்ணவங்களுக்கு இதுல அவங்க பேர்லாம் ஃபில் ஆயிட்டு இருக்கும். இப்ப ராஜான்னு யாராவது அப்ளை பண்றீங்கன்னா அவங்க பேரு ராஜா ஏ அப்படின்றதெல்லாம் ஃபில் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே பண்ணவங்க. புதுசா பண்றவங்க நீங்க தான் இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு வரணும். புரியுதா? ஏற்கனவே பண்ணவங்க உங்களுக்கு டேட்டா ஸ்டோர் ஆயிட்டு இருக்கும், இது இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா உன்னோட பேர் சேஞ்ச் பண்ணியிருந்தா அதை கொடுத்துக்கலாம். உன்னுடைய அப்பா பேரு, அம்மா பேரு, உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கொடுங்க. டேட் ஆஃப் பர்த்தை வச்சு உனக்கு இப்ப என்ன வயசாகுதுன்னு அதை கால்குலேட் பண்ணிக்கோ. நீ என்ன ஜெண்டர், மேல் ஃபீமேல் எதுன்னு கொடுத்துக்கோ. கேட்டகரி, நீ என்ன கேட்டகரி, ஓபிசியா, எஸ்சி எஸ்டியா இல்ல ஜென்ரலா எதுன்றதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோ. சோ இதெல்லாம் தான் இருக்கும். அடுத்தது நேஷனாலிட்டி, சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீ இந்திய குடிமகனா அப்படின்னு கேட்கும். ஓகேவா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீ வந்து ஆர்மில ஒர்க் பண்ணிருக்கியா அந்த மாதிரி எதனா கேட்கும். ஆர்மில ஒர்க் பண்ணலன்னா இங்க நோ கொடு, ஒர்க் பண்ணியிருந்தா எஸ் கொடுத்துக்கோ. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டால அப்ளை பண்ண போறியானா நோ இல்ல அப்படின்னும் போது. அடுத்தது என்ன என்னன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உனக்கு தேவையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இடத்துல கேட்கும் உனக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவையா. அதாவது நான் தான் அன்னைக்கு சொன்னேன்ல, இந்த வயசுக்காரவங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் எப்ப தேவைன்னா இப்ப ரெண்டாயிரத்துக்கு மேல நீ பிறந்திருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள பிறந்திருந்தா உனக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவையில்ல, நீ சரியான வயதுல அப்ளை பண்ற. அதுக்கு முன்னாடி நீ பிறந்திருக்கனா ஆமா எனக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவை, நான் எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவன், இல்லைன்னா நான் ஓபிசி வகுப்பினரை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி வேணும்னு கொடுத்துக்கோ. அடுத்தது என்சிசில சேர்ந்திருக்கேன்னா இருந்தா இருந்தேன்னு கொடு, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோ. ஓகேவா? இது மூணாவது விஷயம். அடுத்தது அப்படி என்சிசி சர்டிபிகேட்ல நீ இருந்தேன்னு சொன்னா அதை பத்தின டீடைல்ஸ், நீ என்னவா இருந்த அப்படின்றது கேட்கும், அதை கொடுத்துக்கோ. Next preference of examination centre. இந்த இடத்துல எக்ஸாமினேஷன் சென்டர் கேட்கும், என்னென்ன எக்ஸாம்ல இடத்துல நீ எக்ஸாம் எழுத போறேன். இப்ப நாங்க வேலூர்ல இருக்கிறதுனால நம்மளாம் வந்து சவுத் ரீஜியன் தான், அதாவது நம்மளாம் சதர்ன் ரீஜியன், எஸ்ஆர் அப்படின்னு இருக்கும். என்ன இருக்கும்? எஸ்ஆர்னு இருக்கும். அந்த எஸ்ஆர் நான் ஃபர்ஸ்ட் வேலூர்ல இருக்கிறதுனால எனக்கு வேலூர் கிட்ட. அது மட்டும் இல்லாம யாராவது SSC GD முப்படைக்கு சப்போஸ் வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் கடைசி வரையும் தங்கி படிக்கிறீங்கன்னா வேலூரே கொடுத்துக்கோங்க, வேலூர்லயே சென்டர் வந்துரும். அடுத்தது கிட்ட வேற என்ன இருக்கு? நாங்க இங்க வந்து வேலூர்ல இருக்கிறதுனால அடுத்தது எஸ்ஆர் சென்னைன்னு கொடுத்தோம். அதுக்கு அடுத்தது எஸ்ஆர் திருப்பதி, ஏன்னா எங்களுக்கு திருப்பதி கிட்ட இல்ல. சோ இந்த மாதிரி கொடுத்துட்டோம். ஓகேவா? சோ இந்த மாதிரி கொடுத்துடலாம். S R Vellore, S R Chennai, S R Tirupati. எஸ்ஆர்னா southern region அர்த்தம். அடுத்தது நீ எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவன்? நீ தமிழ்நாடு சேர்ந்தவனா தமிழ்நாடு, தமிழ்நாடுல எந்த இடம்? வேலூர்னா வேலூர், இல்லைன்னா வேற இடம்னா வேற இடம். ஓகேவா? சாரி, ரெண்டு முறையும் கன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டு முறையும் இதுல தமிழ்நாடு தமிழ்நாடு தான் கொடுக்கணும். இதுவும் தமிழ்நாடு, இதுவும் தமிழ்நாடு. அடுத்து தமிழ்நாட்டுல நீ எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க? வேலூர். கீழே என்ன பண்ணுவ? வேலூர். ஓகேவா? சோ அடுத்தது நீ ஸ்டே எதாவது வேற இடத்துல இருந்து எங்கன்னா வந்திருக்கியா, வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தோ இல்ல வேற மாநிலத்திலயோ வந்திருக்கியானா ஆமா நான் கர்நாடகால இருந்து தமிழ்நாடுக்கு வந்தேன்னா எஸ், இல்ல நான் ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னா எஸ், இல்ல சார் நான் எங்கேயும் வரல, நான் பிறந்ததே தமிழ்நாடுன்னா நோன்றதை கொடுத்துட்டு கிளம்பிடு. ஓகேவா? சோ அடுத்தது இந்த இது கேட்கும், இந்த இடத்துல preference of posting கேட்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எந்தெந்த போஸ்டுக்கு என்னென்ன இருக்குன்னு இருக்கு. நாங்க என்ன ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம்னா B A C D E F G H இந்த மாதிரி ஆர்டர்ல கொடுத்துருக்கோம். நீங்களும் இதுவே கொடுக்கணும்னு நினைச்சா கொடுங்க, இல்ல நீங்க மாத்திக்கிறீங்க, நான் ஃபர்ஸ்ட் பிஎஸ்எஃப் போகணும்னு ஆசைப்படுறேன் சார் அப்படின்னா நீங்க பிஎஸ்எஃப் கொடுத்துட்டு என்னென்ன பண்ணுங்க. நாங்க இந்த போஸ்டிங் இப்ப சும்மா கொடுத்தோம் ரஃபுக்கு, நீங்களும் கொடுக்கறதுனா இருந்தா திருப்பி அதையே கன்ஃபார்ம் பண்ணணும். B A C D E F G H இதுல ஒரு ஒரு லெட்டர் ஒன்னு ஒண்ணு குறிக்குது. பினா சிஐஎஸ்எஃப், இது பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அந்த மாதிரி ஒன்னு ஒன்னு இண்டோ திபெத்தியன், அசாம் ரைஃபிள் எல்லாம் ஒன்னு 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 குறிக்கிறது. அதனால போஸ்ட் டீடைல்ஸ் வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஹையஸ்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், நீ என்ன படிச்சிருக்க சார்? நான் எம்காம் படிச்சிருக்கேன், நான் பிபிஏ படிச்சிருக்கேன்னா எதுக்கு படிச்சிருக்கேன் அதை கொடுத்துரு. இல்ல சார் நான் டுவெல்த் தான் முடிச்சிருக்கேன்னா இந்த இடத்துல ஹையர் செகண்டரி அப்படின்னு இருக்கும், அதை கொடு. இல்ல நான் டென்த் தான் முடிச்சிருக்கேன்னா டென்த் எது வேணுமோ அதை கொடுத்துக்கோ. அதுக்கப்புறமா டீடைல்ஸ் ஆஃப் குவாலிஃபைங் எஜுகேஷனல், இந்த எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு பத்தாவது தான் முடிச்சிருக்கணும், அதனால இந்த இடத்துல டென்த்ன்றதை கொடுத்துக்கோங்க, டென்த். ஓகேவா? சோ அடுத்தது உன்னை பத்தின டீடைல்ஸ் கேட்கும். நீ டென்த் எங்க படிச்ச, பாசிங் இயர் என்ன, எந்த யூனிவர்சிட்டியில படிச்ச, உன்னுடைய ரோல் நம்பர் என்ன, டென்த்ல ரோல் நம்பர் என்ன, பர்சன்டேஜ் என்ன, இதை கொடுத்துருங்க. இந்த பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் கேட்கும். உன்னுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை நான் எல்லாருக்கும் அனுப்பலாமா? தாராளமா எஸ் கொடு, தாராளமா எஸ் கொடு. அதுக்கப்புறம் உன்னுடைய அட்ரஸ் எல்லாம் இருக்கும், அந்த அட்ரஸ் எல்லாம் நீ ஃபில் பண்ணிட்டு இருப்ப ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல. அப்படி பண்ணனா எல்லாமே முடிச்சிட்ட உடனே உன்னுடைய போட்டோவை அப்லோட் பண்ண கேட்கும். தயவு செஞ்சு இதுல நம்ம வேற எந்த சர்டிபிகேட்டுமே அப்லோட் பண்ண போறது இல்ல. சோ போட்டோ மட்டும் உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருபதுல இருந்து ஐம்பது கேபிக்குள்ள எடுத்து வச்சுக்கோ. இருபதுல இருந்து ஐம்பது கேபி. உன்னுடைய சிக்னேச்சரை பத்துல இருந்து இருபது கேபிக்குள்ள எடுத்து வச்சுக்கோ. ஓகேவா? சிக்னேச்சரை பத்துல இருந்து இருபது கேபி, இதை வந்து இருபதுல இருந்து ஐம்பது கேபிக்குள்ள எடுத்து வச்சுக்கோ. சோ டவுன்லோட் பண்ணி இந்த இடத்துல அப்லோட் பண்ணி கொடுத்தோம்னா நார்மலா நம்ம போட்டோ அப்லோட் பண்ற மாதிரி தான் அப்லோட் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஓகே. சோ நிறைய பேர் கேட்பீங்க போட்டோ கீழே டேட் போட்டிருக்கணுமான்னுட்டு. அவங்க கொடுத்த அந்த மேனிஃபெஸ்டோ அவங்க கொடுத்துருக்காங்க ஒரு இது, அதுல வந்து டேட் போட்ட மாதிரி நமக்கு காமிக்கல, அந்த போட்டோல கொடுக்கல. பட் நீ எதுக்கோ டேட் போட்டு கூட நீ போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அது மட்டும் இல்லாம கீழவே கேக்குது, இந்த போட்டோவை நீ இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா எடுத்தியானா ஆமா எஸ் அப்படின்றத கொடுத்துக்கோ. இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டா உன்னுடைய எல்லா அப்ளிகேஷன்ஸும் கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்கும். ஆமான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஐ அக்ரின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல நீ இந்த கேப்டச்சா என்ன வருதோ அதை டைப் பண்ணிட்டுனா லாஸ்டா இந்த இடத்துல ப்ரிவியூ ரீசெட் க்ளோஸ் இப்படி இருக்கும். நீ ப்ரிவியூன்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணு. இந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே உன்னோட அப்ளிகேஷனோட ஹிஸ்டரி காமிக்கும். எல்லாத்தையும் காமிச்ச உடனே சப்மிட்னு கொடுத்துரு. சப்மிட்னு கொடுத்துட்டீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடும். S S C G D application successfully registered. ஓகேவா? சோ ஃபீஸ் வேணும்ன்றவங்களுக்கு அதுக்கப்புறமா ஃபீஸ் போகும். ஃபீஸ் யார் யாருக்கு நான் சொல்லியிருக்கேன், கேர்ள்ஸுக்கு எல்லாருக்குமே இலவசம், எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கும் எக்ஸ் சர்வீஸ் மேன் ஆகிய பாய்ஸ்களுக்கும் இலவசம். அப்ப ஃபீஸ் யார் யாருக்குன்னா ஓபிசி வகுப்பினரை சேர்ந்த மாணவர்களுக்கும் மற்றும் ஜெனரல் வகுப்பினர், பொது பிரிவினை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும் தான் ஃபீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு நூறு ரூபாய் தான் ஃபீஸ், ரொம்ப கூட கிடையாது. அந்த நூறு ரூபாவை போட்டுட்டு அப்ளை பண்ணிட்டு இந்த எக்ஸாமுக்கு ஒழுங்கா படிங்க. படிச்சுட்டு உள்ள போறதுக்கான வழியை பாருங்க, காவலர் ஆவதற்கான வழி. ஓகேவா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.